வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைகின்றேன். நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடு காணி உரிமைகள் தமது அரசாங்கத்தினால் நிச்சயமாக வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது கட்டமாக சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகள் என்பன கண்டி விவேகானந்தர் கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருநூறு வருடங்களுக்கு மேலான வரலாற்றை கொண்ட பெருந்தோட்ட சமூகம் எமது நாட்டினதும் மக்கள் தொகுதியாகும். குடியுரிமை குறித்து பேசும் போது காணி உரிமை இல்லாத குடியுரிமை பயனற்றது. அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகள் அத்தியாயத்தில் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் மட்டுமே உள்ளடங்கியுள்ளன. எமது நாட்டின் தென்னாப்பிரிக்காவின் அரசியல் அமைப்பை போல சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கு மேலதிகமாக பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம், வாழ்வாதாரம், சுகாதாரம், கல்வி மற்றும் சொந்த வீட்டுக்கான உரிமைகளையும் உள்ளடக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகள் உட்பட இலங்கை தொழிலாளர்கள் அனுப்பப்படும் நாடுகளில் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைப்பதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இதற்கான புதிய வர்த்தக வாய்ப்புகள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் கவனம் செலுத்தினால் அவர்களுக்கு தேவையான வசதிகளை சுற்றுலா அமைச்சின் ஊடாக வழங்க முடியும் எனவும் ஜனாதிபதி குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்திற்கு முகம் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை தற்பொழுது எமக்கு ஏற்பட்டுள்ளது. வெளிநாடு செல்லும் தொழிலாளர்களின் திறமைகளை வளர்த்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை அளிக்க முறையான திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். அப்போது அவர்கள் சிறந்த தொழில் வாய்ப்புகள் மூலம் அதிக வருமானம் பெறலாம். அனைவரும் அனைத்து புதிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை பிரதேச களஞ்சியசாலைகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் பாடசாலை மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை நூறு சதவீதம் வழங்குவதாக சீன அரசாங்கம் கல்வி அமைச்சுக்கு உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே மாணவர்களுக்குரிய காலத்தில் சீருடை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை பிரதான மற்றும் தேசிய பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பதினேழு லட்சம் மாணவர்கள் நன்மை அடைவார்கள் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்யாத அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு கோரி இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. சில மாகாண ஆளுநர்கள் உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி கண்காணிப்பு பணிகளுக்காக முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு கையளிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களுக்கும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் கண்காணிப்பு குழு உள்ளிட்ட தரப்பினர் அண்மையில் முறைப்பாடுகளை முன்வைத்திருந்தனர். இதனை அடுத்து தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்புக்கு அமைய கிழக்கு மற்றும் தென் மாகாண ஆளுநர்கள் அந்த நியமனங்களை ரத்து செய்தனர். எனினும் மேல் மற்றும் மத்திய மாகாண ஆளுநர்கள் இதுவரை அதற்கு எந்தவித உரிய பதிலையும் வழங்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலம்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அவர், முதல் கட்டமாக இந்த திட்டத்தின் விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டதுடனும் சுமார் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். குறித்த விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் ஏலவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலிருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்கும் கணக்கெடுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அந்த அலுவலர்கள் அந்தந்த வீடுகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்களின் தகவல்களை கண்காணித்து தொலைபேசி செயலி மூலம் சமூக பாதுகாப்பு தகவல் பதிவேட்டில் பதிவு செய்வார் எனவும் அவர் குறிப்பிட்டார். கணக்கெடுப்பு அலுவலரால் தகவல்கள் கட்டமைக்கப்பட்ட பின்னர் அனைத்து பிரதேச செயலாளர்களும் கிராம உத்தியோகத்தர் பிரிவு ரீதியில் விண்ணப்பதாரர்களின் முழுமையான விவரங்களை கண்காணிக்க முடியும். கணக்கெடுப்பு முடிவில் அந்த குடும்பங்களின் தகவல்கள் தேர்வு குழுவால் கண்காணிக்கப்படுகின்றன. தேர்வு குழுக்கள் கணக்கெடுத்த குடும்பத்தின் தகவலை கண்காணித்து தெரிவு அளவுகோலில் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல் கணக்கெடுக்கப்பட்ட பின்னர் வறுமை கணக்கெடுப்பிற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகின்றது. இது கல்வி, சுகாதாரம், பொருளாதார நிலை, சொத்துக்கள், வீட்டு நிலைமை மற்றும் குடும்ப புள்ளி விவரங்கள் ஆகிய ஆறு பிரிவுகளின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன் பின்னர் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தயாரிக்கப்படும் எனவும் நலம்புரி நன்மைகள் சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்களிப்புக்கு அவசியமான அழியாமை உள்ளிட்ட ஆவணப் பொருட்களை உடனடியாக கொள்வனவு செய்ய தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி மை, கடித உரை, பேனை, பென்சில், காகிதம் உள்ளிட்ட வாக்களிப்புக்கு பயன்படுத்தப்படும் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான விலை மனு கோரப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெறவுள்ள விலை மனு கோரல் விண்ணப்பங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி திறக்க தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கை தொழிலாளர்களுக்கு குறிப்பிட்ட சில துறைகளில் வேலை வழங்குவதற்கு போலந்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கையின் கீழ் இந்த வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளன. இலங்கையர்கள் போலந்திற்குள் நுழைவதற்கான விசா கட்டுப்பாடுகளை தளர்த்துவது குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி அடுத்த மாதம் எட்டாம் தேதி அறிமுகப்படுத்தப்படும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் முக்கியமான அரசியல் கட்சி உறுப்பினர்கள் உள்ளடக்கிய வகையில் இந்த கூட்டணி உருவாக்கப்பட உள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட கட்டாய உடற்தகன கொள்கையினால் பாதிக்கப்பட்ட சமூகத்துடன் அரசாங்கம் மன்னிப்பு கோருவது தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நிலத்தடி நீருக்கு பாதிப்பு ஏற்படும் என தெரிவித்து கொரோனா தொற்றினால் இறந்தவர்களின் உடல்கள் கட்டாய தகனம் செய்யப்பட்டன. இதற்கு அமைய இருநூற்றி எழுபத்தி ஆறு முஸ்லிம்களின் உடல்கள் தகனம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் நடத்தப்பட்ட ஆய்வில் அவ்வாறு கொரோனா தொற்று உறுதியான நிலையில் உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்தால் நிலத்தடி நீருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சமூகத்திடம் அரசாங்கம் மன்னிப்பு கோருவதாக நீதி சிறைச்சாலை அலுவலர்கள், அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. புதிய குடிவரவு சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை நிறைவேற்ற வேண்டுமாயின் நாடாளுமன்றத்தின் அறுதி பெரும்பான்மையை அவசியம் எனவும் உயர் நீதிமன்ற வியாக்கியானம் அளித்துள்ளதாகவும் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் ஆரம்பத்தில் உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானம் அவர் வெளியிட்டார். உயர் நீதிமன்றத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள திருத்தங்களுக்கு அமைய குறித்த சட்டமூலத்தை சாதாரண பெரும்பான்மையில் நிறைவேற்ற முடியும் என வியாக்கியானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் பிரதி சபாநாயகர் நாடாளுமன்றத்திற்கு அறியப்படுத்தியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறைகளின் பின்னணியில் அந்த நாட்டின் எதிர்க்கட்சியின் சூழ்ச்சி சம்பந்தப்பட்டிருப்பதாக பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றம் சுமத்தியுள்ளார். தொழில் ஒதுக்கீட்டு சட்டம் தொடர்பாக எழுந்த எதிர்ப்பின் காரணமாக அந்த நாட்டில் கடுமையான வன்முறை பதிவாகியிருந்தன. இதனால் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டின் வர்த்தக தரப்பினருடன் கலந்துரையாடிய பிரதமர் நாட்டின் பாதுகாப்பு கருதி அமல்படுத்தப்பட்ட ஊரடங்கு சட்ட நிலைமை சீரடையும் போது தளர்த்தப்படும் என்றும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தாய்வான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தனிநாடாக பிரிந்தது. ஆனால் அதனை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா துடிக்கிறது. அதன்படி தாய்வான் எல்லையில் போர்க்கப்பல் மற்றும் விமானங்களை அனுப்பி அவ்வப்போது சீனா பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் சீனா தங்களை தாக்கினால் திருப்பி தாக்குதல் நடத்த தயாராக இருப்பதாக தாய்வான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் தாய்வான் எல்லையில் சீனாவுக்கு சொந்தமான எட்டு போர்க்கப்பல்கள் மற்றும் இருபத்தி இரண்டு விமானங்கள் கண்டறியப்பட்டன. இதில் பதினைந்து விமானங்கள் எல்லையை தாண்டி தாய்வானுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடல் மற்றும் வான் எல்லை பகுதியை உன்னித்து கவனித்து வருவதாகவும் தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். குறித்த பட்ஜெட்டில் வருமான வரி விதிப்பு முறையில் மாற்றம், தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பில் மாற்றமில்லை, செல்போன், தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்திற்கு இறக்குமதி வரி குறைப்பு, வேளாண் துறைக்கு பட்ஜெட்டில் ரூபாய் ஒன்று தசம் ஐம்பத்தி இரண்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு, எண்பது கோடி மக்கள் பயன்பெறும் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிப்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய முக்கிய கட்சிகளாக விளங்கும் தெலுங்கு தேசம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம், ஆளும் ஆந்திரா தேசம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ் சிறப்பு நிதிகள் ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் மத்திய பட்ஜெட்டை விமர்சித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருப்பதாவது: சாதாரண குடிமக்களுக்கு பட்ஜெட்டில் எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. அம்பானி மற்றும் அதானிக்கு பயனளிக்கும் பட்ஜெட்டே இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. பெரும் முதலாளிகளை குசிப்படுத்தியும் சாமானிய மக்களுக்கு எத்தகைய நிவாரணமும் வழங்காத பட்ஜெட். பிற மாநில நலன்களை ஒதுக்கிவிட்டு கூட்டாளிகளின் மாநிலங்களுக்கு வரி வழங்கப்பட்டுள்ளன. கூட்டாளி கட்சிகளை தாயா செய்தும் மற்ற மாநிலங்களை வஞ்சித்தும் உள்ளது. காங்கிரசின் தேர்தல் அறிக்கை மற்றும் முந்தைய பட்ஜெட்டை காப்பி பேஸ்ட் செய்யும் பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது என பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.